அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னா, கிராம ஊராட்சி கட்டமைப்பில் ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடு அப்படின்னா கிராம சபை. இந்த கிராம சபையை வருஷத்துக்கு ஆறு முறை நம்முடைய தமிழக அரசாங்கம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக இப்போ மே மாதம் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு அனைத்து கிராம ஊராட்சிகளும் கிராம சபை கூட்டம் நடத்த கடந்த பதினாறாம் தேதி அறிவிப்பை வெளியிட்டுட்டாங்க ஊர வளர்ச்சி இயக்குனர் திரு பொன்னையா அவர்கள். அந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மேலோட்டமாக பார்க்கலாம். வருகிற மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிராம ஊராட்சிகளும் கிராம சபை கூட்டம் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அறிவிப்பை வெளியிட்டாங்க. பொன்னையா அவர்கள் அனைத்து மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கும் அந்த சுற்றறிக்கையை பாஸ் பண்ணியிருக்காங்க கடந்த பதினாறாம் தேதி. குறிப்பாக ஒரு மூன்று அரசாணையை மேற்கோள் காட்டி எப்போதுமே சொல்லுவாங்க. அரசாணை நிலை எண் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஊர வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வெளியிட்டது. அரசாணை நிலையம் நூற்றி முப்பது ஊர வளர்ச்சித்துறை வெளியிட்ட அரசாணை. அரசாணை நிலையம் அறுபத்தஞ்சு. இதை மூணையுமே வந்து என்ன செய்வாங்கன்னா பார்வையில் மேற்கோள் காட்டி தான் எப்போதுமே வெளியிடுவாங்க. இந்த மூணு அரசாணைக்குமான முக்கியமான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத சார்பற்ற இடங்களில் தான் என்ன செய்யணும் அப்படின்னா கிராம சபை கூட்டம் நடத்தணும். மத சார்புள்ள இடங்கள்லாம் நடத்தக்கூடாது. குறிப்பாக கோவில், மசூதி, சர்ச்சு இது போன்ற வழிபாட்டு தலங்களில் கிராம சபை கூட்டம் நடத்தவே கூடாது. அது இந்த அரசாணைக்கு எதிரானது. அதே மாதிரி குறைவன் வரம்பு கட்டாயம் இருக்கணும். அதாவது குறைவன் வரம்புனா ஐநூறுக்கு ஐம்பது, ஆயிரத்திற்கு நூறு, ஆயிரத்துலேருந்து மூவாயிரம்னா நூறு பேர் மக்கள் கலந்துக்கணும். இப்படி ஒரு கிராம ஊராட்சியில் வச வசிக்கக்கூடிய மக்களுக்கு எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி அந்த கிராம சபை கூட்டத்தில் குறைவன் வரம்பு இல்லாமல் வந்து கலந்துக்கணும். குறைவன் வரம்பு பிரச்சனை வந்துடாமல் கலந்துக்கணும். ஸோ குறைவன் வரம்பு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்படுகிறது. மூன்றாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, கிராம சபை குறித்த அறிவிப்பு ஒரு வாரத்துக்குள்ளே வந்து அறிவிப்பு கொடுத்துடணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது எழுத்து வடிவிலையோ அல்லது பார்த்திங்கன்னா தண்டோரா வடிவிலையோ அல்லது வந்து ஒலிபெருக்கி மூலமாகவோ இந்த கிராம சேவை கூட்ட சம்மந்தமாக எங்கே நடக்குது, எந்த இடத்துல நடக்குது, எத்தனை மணிக்கு நடக்குதுங்கிற அறிவிப்பை மக்களுக்கு மிக தெளிவாக சொல்லிடணுங்கிறது தான் இந்த மூன்று அரசாங்கோட முக்கியமான நோக்கம். தற்போது ஊர வளர்ச்சித்துறை இயக்குனர் பொன்னையா அவர்கள் சொல்லியிருக்க விஷயம் என்னென்னா, அதாவது ஒரு ஐந்து கருப்பொருளை உள்ளடக்கி அஜெண்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ஒரு வருட காலத்திற்கு கிராம ஊராட்சியோட பொது நிதியிலேருந்து செலவு செய்யப்பட்ட செலவினங்கள், வரவு செலவினங்களை குறித்ததான இதர விவரங்கள் எல்லாத்தையும் கிராம ஊராட்சியில் மக்களுக்கு முன்னாடி அதை வாசித்து காண்பித்து ஒப்புதல் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி கருப்பொருள் ஒன்றில் சொல்லியிருக்காங்க.
கருப்பொருள் ரெண்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனை பிரிவுகளுக்கு இனி மேனுவல் கிடையாது, இணைய வழியில் தான் மனை பிரிவுகளுக்கு அங்கீகாரத்தை பெறணும். அந்த அங்கீகாரம் பெறுவதற்கான விழிப்புணர்வை மக்கள்கிட்ட சொல்லி அதை கிராம ஊராட்சியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். யாராவது கட்டடம் கட்டுறாங்க அப்படின்னா அதற்கான அனுமதியை இணைய வழியில் தான் பெறணும், மேனுவலாக பெறவே கூடாது, மேனுவலாக நீங்கள் செய்யவே கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை மக்களுக்கு அறிவிக்கும் விதமாக கருப்பொருள் இரண்டில் சொல்லியிருக்காங்க. கருப்பொருள் மூன்றில் என்னென்னா, ஒற்றை சாளர முறையை பயன்படுத்தி கட்டிடங்களுக்கு ஒற்றை சாளர சாளர முறையை பயன்படுத்தி சுய சான்றிதழ் அடிப்படையில் கட்டிடங்களுக்கு அனுமதி வழங்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து த முதல் தளத்தளம் வரைக்கும் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பார்த்திங்கன்னா அளவில் ஒற்றை சாளர முறையில் நீங்கள் என்ன செய்யலாம்னா அனுமதி வழங்கலாம். அதற்கான ஒரு அறிவிப்பையும் கிராம மக்களுக்கு விழிப்புணர்வை நீங்கள் தெரிவிக்கணும், அதற்கான இணையதளத்தையும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் கட்டிட அனுமதி வாங்குவதற்கும் இணையதளம் இருக்குது, அந்த இணையதளத்தை குறித்து நீங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாலாவது என்னென்னா வரி வசூல். இந்த வரி வசூல் பார்த்திங்கன்னா தண்ணீர் வரி, வீட்டு வரி, தொழில் வரி, இப்படி பார்த்தீங்கன்னா இந்த வரி வசூல் செய்யக்கூடியதை மேனுவலாக செய்யவே கூடாது, எல்லாமே இணைய வழியில தான் செலுத்தணுங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அது ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது. அந்த விஷயத்தையும் குறித்து கிராம ஊராட்சி மக்களுக்கு அந்த இணையதளம் சம்பந்தமான விவரங்களையும் சொல்லணும். அதே மாதிரி வரி கட்டுறதா இருந்தாலும் நேரடியாக வந்து இனிமேல் வந்து பெறாமல் இணைய வழியில பெறுவதற்கான நடைமுறையும் நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் சொல்லணும். இனிமேல் அந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், மேனுவல் இனி பண்ணவே கூடாதுங்கிறத சொல்லிட்டாங்க. ஐந்தாவது கருப்பொருளாக என்னென்னா, உங்கள் கிராம ஊராட்சிக்கு என்னெல்லாம் தேவைப்படுகிறதோ அந்த தேவைகளை நீங்கள் தீர்மானமாக இயற்றி நீங்கள் உங்கள் கிராம ஊராட்சியோடைய ஒப்புதலுக்கு நீங்கள் வைத்து கிராம சபையை நீங்கள் அங்கீகரிக்கலாம். ஆக இந்த ஐந்து கருப்பொருளை உள்ளடக்கி தற்போது வந்து மே ஒன்று கிராம சபை கூட்டத்தை நடத்துவதற்கான அறிவிப்பை திரு பொன்னையா ஐஏஎஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு சில கருப்பொருட்கள் வரும் நான் நினைக்கிறேன். அப்படி வந்தால் கூட, அஜெண்டா வந்தால் கூட நம்ம கூடுதல் வீடியோவில் நம்ம அதை கூட சொல்லலாம் அப்படிங்கிறத நான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கிராம சபை அப்படின்னாவே நிறைய நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, கிராம சபையில் போய் இந்த ஒரு வருஷம் வரவு செலவு கணக்கு கேட்க சொல்லிட்டாங்கல்ல, இந்த ஒரு வருஷம் வரவு செலவு கணக்கை கேட்க போகும்போது உட்காந்து ஒரு டீமாக இருந்து கேட்டுட்டோன்னா பிரச்சனை இல்லை. அதே ஒரு சிங்கிள் நபராக இருந்து நீங்கள் கேட்க முயற்சிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த முயற்சிப்பாங்க. நல்லது செய்கிறதுக்கு கொஞ்சம் பேர் தான் இருப்பான், ஆனால் கெட்டது செய்கிறதுக்கு ஒரு கும்பலே இருப்பான். நீங்கள் ஒரு ஊராட்சி மன்றத்தில் போய் வரவு செலவு கேட்க போகிறீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவருக்கு தான் நிறைய சப்போர்ட்டாக இங்கே உட்காந்துருப்பான். யாராவது நல்லது செய்ய நினைக்கிற பக்கத்தில் பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேர் உட்காந்துருப்பான். அதுவும் பிரச்சனை வந்துச்சு அந்த ரெண்டு பேர் மூணு பேர் எந்திரிச்சு ஓடி போயிடுவேன். ஆகவே வந்து பிரச்சனைகள் நம்ம தான் மாட்டிக்கிட்டு இருப்போம். ஆகவே எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை நீங்கள் பேசுங்க, சட்டத்திற்கு உட்பட்டு பேசுங்க. ஒரு குழுவாக நீங்கள் ஃபார்ம் பண்ணிடுங்க உங்கள் கிராம ஊராட்சியில்னா பிரச்சனையே கிடையாது, நிறைய விஷயங்களை நீங்கள் பண்ண முடியும். ஆகவே முதல்ல கிராம ஊராட்சி இளைஞர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் என்னென்னா, ஒரு குழுவை நீங்கள் முதல்ல கிரியேட் பண்ணணும். ஒரு கிராம சபை கூட்டத்துக்கு போகும்போது ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் அப்படி ஒரு குழுவாக போனீங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய தவறுகள் முறைகேடுகள் நடந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கான நியாயம் கிடைக்கும், உங்களுக்கான சரியான தீர்வு கிடைக்கும். ஆகவே தனிப்பட்ட நபர்களாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையும் கவனத்தோடு நீங்கள் அடியெடுத்து வைங்க. கிராம சபை கூட்டத்தில் எழுந்து நின்று குரல் உயர்த்தி பேசுவது, வீடியோ எடுத்து அப்படியே சும்மா பை அப்படியே பயங்கரமாக அப்படி ஒரு டெம்டேட்டை நம்ம கிரியேட் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் உறவுகள் தவிருங்க.
உட்கார்ந்த இடத்திலிருந்து பேசி அதற்கான தீர்வுகளை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள் அப்படிங்கிறத ஒரு அறிவுரையாக, ஒரு சின்ன ஆலோசனையாக உங்களுக்கு நான் கொடுத்துக்க விரும்புகிறேன். ஏன்னா ஒவ்வொரு கிராம சபை வரும்போது நம்ம மறுநாள் செய்திகளில் பார்த்தோம்னா ஐயோ நம்ம உறவுகள் மேலே விழுப்படுகிற எஃப்ஐஆர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காவல் நிலையத்தில் பு கொடுக்கப்படுகிற புகார்களுக்கு அடிப்படையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ பொதுநல வாழ்க்கையை வேண்டாம்னு விட்டுட்டு போன எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேன். ஆகவே ரொம்ப கவனத்தோடு எச்சரிக்கையோடு நீங்கள் இருங்க. ஒரு சமூக நலம் செய்ய போகிறீங்கன்னா ரொம்ப பாதுகாப்போடும் கவனத்தோடு செய்யணுங்கிறத கேட்டுக்க விரும்புகிறேன். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா, இப்போ இந்த கிராம சபை அறிவிப்பாங்க பிடிஎஃப் வேணும்னா இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு விடம் சந்திக்கிறேன். மறக்காமல் எல்லாரும் ஆகஸ்ட் பத்து மதுரையில் நடக்கக்கூடிய ஆர்டிஆரோட மாநாட்டுக்கு வந்துருங்க. அதுக்கான கூழ் படிவம் கீழே கொடுத்துருக்கேன். அதை பூர்த்தி பண்ணி நீங்கள் உங்களுடைய வருகையை முன்பதிவு செய்யுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.